பொன்னேரியில் சார் பதிவாளர் பட்டா நிலங்களை பத்திரப்பதிவு செய்ய மறுப்பதாக கண்டித்து பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தனிநபர் புகாரால் பத்திரப்பதிவு நிறுத்தம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த கிருஷ்ணாபுரம் பகுதியில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் வீடு, கடைகள், வீட்டுமனை உள்ளன. இந்த கிராம நிலங்களை பத்திரப்பதிவு செய்ய பொன்னேரி சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு சென்றால் சார் பதிவாளர் பதிவு செய்ய மறுப்பதாக கூறி பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தனிநபர் ஒருவர் குறிப்பிட்ட கிராம நிலங்களை கோவிலுக்கு சொந்தமானது என புகார் அளித்துள்ளதால் சார் பதிவாளர் பதிவு செய்ய மறுப்பதாக கூறப்படுகிறது. ஆட்சேபனுக்கு உரிய நிலங்களே என்றால் அது தொடர்பாக அறிவிப்பு பலகையில் முறையாக சர்வே எண்ணுடன் ஏன் முறையாக அறிவிப்பு வெளியிடவில்லை என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திருமணம், கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு அவசர தேவைகளுக்கு பட்டா நிலங்களை பத்திரப்பதிவு செய்ய முடியாமல் அவதிப்பட்டு வருவதாகவும், மேலும் வங்கிகளில் கடன் பெற்று நிலத்தினை அடமானம் செய்ய முடியவில்லை எனவும் புகார் தெரிவித்தனர். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பொன்னேரி போலீசார் அதிகாரிகள் மற்றும் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். உயர் அதிகாரிகளிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதைத் தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதனால் சார் பதிவாளர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
பண்றாங்க 23.
எல்லாரும் வெளியே போங்க. ஒரு 10 பேர் மட்டும் இருக்க, நான் உட்காந்து வாங்கிட்டு என்ன நான் சொல்றேன்.
சரி, கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் வெளியே போங்க.
சேர் போடுங்க சார், கொஞ்சம் சேர்.
பெட்டிஷன் வந்து முதல்ல இவருக்கு போடல, டிஆர்ஓக்கு போட்டாங்க. டிஆர்ஓ போட்ட இது 2008ல நான் போடல.
போட்டீங்க சார் பெட்டிஷன்?
ஒரு பெட்டிஷன் இப்ப போட்டவனே போட்டான்.
இல்ல, என்னன்னு போடுறாங்க?
இல்ல, கோயில் சொத்து இது அப்படின்னு சொல்லி போட்டாங்க. டிஆர்ஓ தான் இது அத்தாரிட்டி. யாரே கலெக்டர் தான். கலெக்டர் என்ன சொல்லிட்டாருன்னா ஆர்டர்
டிஆர்ஓ.
சார்.
இல்ல.
இரு, எப்ப போட்ட ஆர்டர்? 2010 11ல ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்குல்ல?
23 வரையும்
அப்ப அந்த ஆர்டர் தப்பா இருந்தா எப்படி 11
தப்பு இல்லை சார். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இது பட்டா லேண்டு தான் கொடுக்குறாரு.
சரி, அந்த ஜெனுவினஸ் யார் வாங்கணும்?
யாருங்க?
யார் வாங்கணும்?
சொல்லுங்க சார், ஒரு ஜெனுவினஸ் சர்டிபிகேட் இவங்க கிட்ட
அந்த ஜெனுவினஸ் சர்டிபிகேட் யார் வாங்கணும்?
சொல்லுங்க.
சம்பந்தப்பட்ட அத்தாரிட்டி வாங்கணும்.
அதிகாரி வாங்கணும். 6 மாசமா சொல்லியிருக்கல, 6 மாசமா நீ இதுக்காக ரெக்வெஸ்ட் போட்டு பிரின்சிபல் செக்ரட்டரிக்கு
அத்தாரிட்டி. ஆமா,
இருங்க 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 இருங்க.
நான் லெட்டர் அனுப்பிச்சேன், பிரின்சிபல் செக்ரட்டரி கொடுக்கணும்னு கேட்டு சொல்லுங்க.
சரி சார், சார் வாங்க.
இல்ல இல்ல
இங்க அப்படி இல்லையனாக்கா வந்து இது வந்து மேல இருந்து வந்து இது போல வந்து ப்ராப்ளம் இருக்கு, எங்களுக்கு வந்து உத்தரவு போட்டுருக்காங்க, அந்த உத்தரவுப்படி வந்து நான் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் போர்டில் ஒட்ட சொல்லு.
சரி,
சார்,
இது மூணு தான் சார்.
நீங்க சொன்னது அவரும் கேட்டார்
இதுக்கு முன்ன
நோட்டீஸ் போர்டில் ஒட்ட சொல்லு.
சார். ஒரு நிமிஷம்.
நோட்டீஸ் போர்டில் ஒட்டினா நாங்கள் போயிடுறோம்.
சரி, ஓகே சார்.
கலெக்டரேட் இரு சார், நான் சொல்லி
மேட்ரு வந்து கலெக்டரேட் போனாலே அவர் சொல்லுவார் இதுல என்ன
கரெக்ட் சார். நான் இருப்பா நான் பேசுனது டிஆர்ஓ கிட்ட போன வாரம் பேசணும் சார். அவர் என்ன சொன்னாருன்னா, ஆர்டர் வந்து த்ரூ கோர்ட் வந்து ஒன்லி ரிஜிஸ்டர் தான் போட்டிருக்கு. எனக்கு போட்டிருந்தா நான் ஒபே பண்ணுவேன். இவர் ஏன் பண்ணல? எல்லாம் 100 டாக்குமெண்ட் பண்றாரு, 100 டாக்குமெண்ட் பண்றாரு, உன் டாக்குமெண்ட் மட்டும் ஏன் பண்ணல?
இவருக்கு தான் சார் போட்டுருக்கு ஆர்டர். நான் கோர்ட் ஆர்டர்
டிஆர்ஓ கேட்கறாரு. உனக்கு வேண்டிய சிட்டாடங்கள் வேணுமா? ரெவன்யூ சைட்ல இருந்து நாங்க தர்றோம்.
15ஆம் தேதி, 15/8. சரி, ஏன்னா கிளியர் கட்டா சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் எங்க மூவ் பண்ணமோ பண்ணுவாங்க.
இவர் ப்ராசஸ் இதெல்லாம் வந்து சார் இரு இரு சார், கோர்ட் ஆர்டர் படிங்க சார்.
நீங்க தானே கேட்டீங்க, நீங்க அமிச்சீங்களா கேட்டீங்க.
நீங்க கோர்ட் ஆர்டர் படிங்க சார்.
இல்ல சார், சவுண்டா பேசி பிரயோஜனம் கிடையாது சார்.
கோர்ட் ஆர்டர் என்ன படிங்க சார் நீங்க? சார் அது அப்படி இல்லை சார், சவுண்ட் இல்லை சார். இன்னைக்கு 10 பேர் வந்துருக்கோம், நாளைக்கு 4 ஊர் வந்து நிக்கிறீங்க.
சார் நிக்கிட்டேன் சார்.
அப்ப லாண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் நீங்க தான்
அப்படியா சார்?
சார் அதை நான்
ஃபேஸ் பண்ணணும், நீங்க
சரிங்க சார்,
பாத்துக்கிறேன் சார்.
தான் ஃபேஸ் பண்ணணும்.
சரிங்க சார், சரிங்க சார்,
இல்ல இல்ல, நீங்க அந்த மாதிரிலாம் மிரட்டலாம் முடியாது.
இன்னைக்கு சொல்றது தெரியல இல்ல மிரட்டல சார், நாங்க மிரட்டல, என்னைக்கு நாங்க சொல்றோம், உயிர் போகுது இது
சரிங்க சார். மிரட்டுறதில்ல சார், சார் மிரட்டல சார். பல உயிர் கொள்ளும் சார், பல உயிர் கொள்ளும். இதுல உட்கார்ந்து மட்டும் இல்ல.
ஆபீஸ் உள்ள வந்ததே தப்பு. இவ்வளவு பேர் புரியுதுங்களா?
சார். தப்புன்னு யார் சார் சொல்றது?
ரெப்ரசன்ட் பண்ணலாம், ரெப்ரசன்ட் பண்ணலாம் சார்,
எங்களை அரெஸ்ட் பண்ணுங்க சார், எங்களை அரெஸ்ட் பண்ணுங்க
எப்படி சார் ஆபீஸ் உள்ள கேட்காம எப்படி கேட்க முடியும் சார்?
ரெப்ரசன்ட் பண்ணலாம். நீங்க அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
அரெஸ்ட் பண்ணுங்க சார் எங்களை.
இல்ல ஆபீஸ் இல்லாம எப்படி கேட்க முடியும் சார்?
தப்பு சார் நீங்க சொல்றது.
சவுண்ட் பேச சார்.
இல்ல ஆபீஸ் வராம எப்படி கேட்க முடியும் சார்?
ஆபீஸ் உள்ள வரது தப்பு. நான் ஒரு பட்டாதாரி சார், உள்ள இருக்கேன் சார்.
ஆபீஸ் இவ்வளவு பேர் வரலாமா சார்?
நானு எல்லாமே ரிஜிஸ்ட்ரேட்டிவ் வந்திருக்காங்க, எல்லாமே ரிஜிஸ்ட்ரேட்டிவ் வந்திருக்காங்க சார்.
கலெக்டர் கோர்ட் ஆர்டர், கோர்ட் ஆர்டர்னா கோர்ட் ஆர்டர் டைரக்டா
ஆமா சார், கோர்ட் ஆர்டர்னா
வீடியோ எடுப்பா, நீ சொல்றது
வீடியோ எடுத்துதான்
எடுத்துதான் இருக்கிறேன், ஆர்டர் எடுத்துதான் இருக்கிறாங்க,
எடுப்பா, நீ வீடியோ எடுப்பா.
நீங்க சவுண்டா பேசுறது
ஆர்டர் எடுத்துதான் இருக்கிறாங்க.
ஒரு ஆர்டர் கேட்க முடியாது சார் உங்களால, ஒரு ஆர்டர் கேட்க முடியாது உங்களால.
சவுண்டா பேசக்கூடாது சார்.
அப்படி இல்ல சார், சவுண்ட் இல்ல சார். சார் நீங்க என்ன சொல்றீங்க?
சவுண்டா இவ்வளவு பேர் காவல்துறை வழி.
இல்ல சார், ஆர்டிஓ என்ன சொல்றாருன்னா,
அவர் பக்கமே பேசுறீங்க நீங்க.
நாங்க யார் பக்கமா பேச மாட்டோம். அவர் சொல்றத காட்டுறேன் சார்.
டிஆர் ஆர்டர் கொடுத்துருக்காரு, லேண்ட் கமிஷன் ஆர்டர் கொடுத்துருக்காரு, எல்லாமே கொடுத்துரு, கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்காரு. இதுக்கு மேல என்ன சார் ஆர்டர் வேணா? அவர் ப்ராசஸ் பண்றதா நீங்க சொல்றீங்க.
சார் ஆர்டிஓ என்ன சொல்றாருன்னா,
இவருக்கு தான் அத்தாரிட்டி கொடுத்துருக்கு.
சார் இவர் சரியா பண்ணலன்னா இவர் மேல அதிகாரிகிட்ட போய் புகார் பண்ணுங்கன்னு தான் சொல்றேன்.
இருமா,
எது சார்? எது சார்? இவரு அத்தாரிட்டி சார்.
அவர் தானே சார் சொல்றாரு. ஆர்டிஓ
நான் அப்புறம் பண்ணுவேன். நாங்க நான் சொல்றதுக்கு சார்,
இவர் பண்ணல, பண்ணல சார்.
ஏன் பண்ணலன்னு கேட்க நான் பண்ணேன்னு சொல்லிட்டாருன்னா
சார் இவரு அத்தாரிட்டி
இவர் பண்ணலன்னா மேல அதிகாரிகிட்ட புகார் பண்ணுங்க.
ஏன் பண்ணலன்னு தானே கேட்க சொல்றேன். ஆர்டிஓ
அவர் தான் சொல்றாருல, பண்றாரு.
சார். நோட்டீஸ் போர்டு வர சொல்லுங்க சார்.
இருப்பா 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 இருப்பா.
நோட்டீஸ் போர்டு வர சொல்லுங்க.
சார் ஓட சொல்லுங்க சார்.
ஆர்டிஓ கேட்டா
நீங்க என்ன பண்றீங்க?
நோட்டீஸ் போர்டு வர சொல்லுங்க.
இருங்க சார், இருங்க சார்.
வேற எதுவுமே எங்க தேவையில்ல. சண்டே போட மாட்டோம்
நீங்களே சொல்லுங்க.
சார். ஒண்ணு
இருப்பா, அவரே சொல்லட்டம்பா,
இல்ல, அவர் தானே பேசிக்கிறாரு.
இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
சொல்லுங்க சார். இல்ல, நான் பேச முடியாது. நீங்க
சார் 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 நீங்க சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
எனக்கு வேற வேலை வெட்டி இல்லையா?
கோச்சுக்காதீங்க சார்.
இல்ல சார், நீங்க தானே சார் வந்தீங்க, பேசுங்க சார்.
யாருன்னே தெரியாதீங்க, அப்புறம் சப்போர்ட் பண்றாருன்றீங்க.
அண்ணா, சார் சார் இங்க
சார், இப்போ ஆர்டர் காப்பிலாம் நீங்க வந்து பார்த்துட்டு கூட வந்து நீங்க வந்து அவர் ப்ராசஸ் பண்ணணும்.
இருப்பா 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 சார், சப்ஜெக்ட் என்னன்னா சார்,
சம்மன்
இல்ல சார்,
இருப்பா இருப்பா
அனுப்பிச்சாரு, எல்லாமே அனுப்பிச்சாரு.
அவர் சொல்றது இல்ல சார்.
8 மாசம் ஆகுது சார் இது.
அவங்க ஆபீசர் என்ன சொல்றாங்கன்னா இதை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி
அது ரிட்டர்ன்ல கொடுத்துருக்கு. அதாவது அவருக்கு எதனா ஏதாவது ஆர்டர் போட்டுருக்காங்க கொடுக்க சொல்லுங்க.
இல்ல சார், அதெல்லாம் எழுதி வந்து சொல்றேன் சார்.
இத்தனை தேதி வரல.
நான் ஒட்ட சொல்றேன் சார்.
ஒட்டுங்க சார், அதை ஒட்ட சொல்லுங்க சார்.
ஆர்டர் ஏதாவது ஆர்டர் கேளுங்க. சார், உங்க மேலதிகாரி சொல்லுங்க.
பேசாதீங்க, சும்மா நீங்களே பேசிக்கிறீங்க.
சரி, பேசுங்க, நீங்க பேசுங்க, பேசுங்க சார். நீங்க
நீங்க என்ன சார் பண்ண போறீங்க சொல்லுங்க சார். நேராக பேசுங்க, எதுவாக இருந்தாலும்.
அவ்வளோதான்.
அதை ஒட்ட முடியுமா? நீங்க கேட்டு ஒட்டுங்க, அவங்க டைப் அடிச்சு ஒட்டுங்க.
நாங்க போயிடுறோம் சார், இப்போ போயிடுறோம்
இப்ப டைப் பண்ணி உடனே கேட்க முடியாது.
இல்லை இல்லை சார், 1 ஹவர் இல்லை, 2 ஹவர்.
காலைல கூட ஒட்டுவாங்க. காலைல வாங்க நீங்க.
நாளைக்கு கூட வரோம் சார்.
சார். நாளைக்கு கூட வரோம் சார்.
காலைல 10 மணிக்குள்ள ஒட்ட சொல்லுங்க சார்.
நாளைக்கு கூட வரோம். நாளைக்கு கூட வரோம் சார். நாளைக்கு நான் வரோம்
உங்க எதிரில் தான் கேட்குறேன்.
நாளைக்கு 10 மணிக்குள்ள ஒட்டுங்க.
ஃபோன் பண்ணி கேட்டுங்க, இந்த மாதிரி இஷ்யூ இருக்கு, அவங்க இந்த மாதிரி கேட்குறாங்க, நான் ரிப்ளை வந்து இந்த மாதிரி அடிச்சு நோட்டீஸ் போர்டில் ஒட்டினா அவங்க பார்த்துட்டு போவாங்க.
அவ்வளோதான்
சரியா சார்?
நான் பார்த்து போயினே இருக்கேன்.
மார்கேஜ் நீங்க எங்க பண்ணீங்க?
ஆமாம் சார், அவங்க எதுவுமே கொடுக்கலையா?
அது யார் போட்டது?
3
யாரு போடல சார்.
சார். கேஸே போடல சார். கேஸே கிடையாது.
கேளுங்க.
யார் போட்டது?
யார் போனது? ராஜசேகர், சுரேஷ் பாபு,
அது எங்களது சார்.
இவங்க தான் நாங்கள் போனது.
அதுதான் சார், நாங்கள் தான் சார் போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்தோம் சார்.
கோர்ட்ல ஆர்டர் வாங்கிட்டு வந்தோம் சார்.
ஆர்டர் வாங்கிட்டு வந்தோம் சார். அதான் சார்
டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணி ரிஜிஸ்டர் பண்ண சொல்லி இவருக்கு உத்தரவு கொடுக்குறாங்க.
ஒரு பெட்டிஷன்ல கொடுத்துருக்காங்க.
நான் என்ன சார்,
ஒரு பெட்டிஷன்ல கொடுத்துருக்காங்க.
அன்னைக்கு டேட்ல என்ன நடந்ததுன்னு தெரியல.
அதுதான் பெட்டிஷன்ல கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். ஜென்ரலா எல்லா கோயிலும் கொடுத்து கொடுத்தா கொடுத்துருக்காங்க.
6 மாசத்துல.
ஆனா எங்களுக்கு வந்து அவங்க வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு மொத்தம் வந்து லேண்ட் கமிஷன் போடல. அதுதான் இப்ப பிரச்சனை.
வந்து இங்க பாருங்க.
Yeah.